Hello friends, welcome to Vizhi's Lifestyle. இன்றைக்கி விலாகில் எங்கள் ஊரில் நடந்து முடிஞ்ச எங்கள் ஊர் கோவில் திருவிழா வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாரியம்மன் கோவில்லையும் கம்பம் போடுறது கும்பம் போடுறதுன்னு ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. எங்கள் கோயிலில் வந்து கும்பம் போடுறது. கும்பம்னா பூ போடுற அன்னைக்கு எல்லார் வீட்லேருந்து நவதானியெல்லாம் கொண்டுட்டு வந்து கோயிலில் போடுவாங்க. அது வந்து எந்தளவு நல்லா வளர்ந்து வருதோ அந்தளவு ஊர் வளமோடு செழிப்போடு இருக்கும்னு ஒரு ஐதீகம். எங்கள் ஊரில் அஞ்சு நாள் திருவிழா. முதல் திருவிழா வந்து சண்டே ஆரம்பிச்சிருச்சு. சண்டே அன்னைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி ஊர்வலம் வரும்போது தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிடுவோம். திருவிழானாவே பூ இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுவும் அந்த டைமில் குண்டுமல்லி சீசன் வேறையா பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. பூ வாங்கி நானும் அம்மாவும் கட்டிகிட்டு இருந்தோமா. தக்ஷன் கூட வந்து நானும் கட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த பூவெல்லாம் கசக்கி ஒரு வழி பண்ணிட்டான். அவன்கிட்டருந்து அந்த பூவை காப்பாற்றுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. கோவிலில் கலர் லைட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. தக்ஷனை கூட்டிகிட்டு போய் காமிக்கலான்னு போயிருந்தோம். லைட்ஸ்லாம் பார்த்துட்டு அவன் ரொம்ப ஜாலியாகிட்டான். அம்மா இது என்ன கலர் அது என்ன கலர்னு கேட்டுகிட்டே இருந்தான். தக்ஷனுக்கு இப்போ தான் கொஞ்சம் நல்லா விவரம் தெரியுது. அதனால் இப்போ திருவிழாலாம் பார்க்கும்போது அவன் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். அந்த லைட்ஸோட கோவில் பார்க்கும்போது ஊர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. திருவிழானாவே ஊர் ரொம்ப பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அது எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோவில் வாசலில் பந்தல் போட்டு தேங்காய் வச்சு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நைட்டு பூஜைக்காக சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுதான் கும்பம், நல்லாவே வளர்ந்துருக்கு. கும்பம் போட்டுட்டா சாப்பாடும் அம்மா போட்டிருக்கிற டைமில் சமைக்கிற மாதிரி தான் பத்தியமாக சமைக்கணும். தாளிக்கக்கூடாது, பொரிக்கக்கூடாது, பலகாரம் எதுவும் செய்யக்கூடாது. அந்த மாதிரி அந்த ஃபிஃப்டீன் டேஸும் எல்லாருமே அந்த மாதிரி தான் சமைப்பாங்க. கும்பம் போட்டதுக்கப்புறம் உள்ளூர்காரங்க யாரும் வெளியூர் போய் தங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னமும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்கள் ஊரில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நாள் மண்டே வந்து பால் குடமும் தீர்த்த குடமும் எடுப்பாங்க. இதுதான் இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட். இன்றைக்கி நான் பால் குடம் எடுக்கிறதா வேண்டியிருந்தேன். அதனால் பால் குடத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். தட்சனும் கூட வந்து அம்மா நானும் ரெடி பண்ணுறேன்னு பண்ணிகிட்ருந்தான். அவன் இந்த மாதிரி கூட எல்லாத்தையும் இன்வால்வ் ஆகி பண்ணுறது பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பால் குடம் எடுக்கிறவங்க வீட்டிலே பால் வாங்கி கொண்டு வருவாங்க. தீர்த்தம் எடுக்கிறவங்க நேற்று நைட்டே மோகனூர் ஆற்றுக்கு போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தூர் பெருமாள் கோயிலில் வச்சுருப்பாங்க. இப்போ போய் அதை எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. நான் பால் குடம் கொண்டு வரதை பார்த்துட்டு தக்ஷனும் எனக்கு வேணும்னு கேட்டான். அவன் ஆசைக்காக அவன்கிட்ட கொஞ்ச நேரம் கொடுத்து எடுத்துகிட்டு வர சொன்னோம். கீழே இறங்கி கொண்டு வரணுன்னாலும் கீழே இறங்க மாட்டேன்ட்டான். கோயிலை மூணு டைம் சுற்றி வந்து பால் குடம் கொண்டுட்டு போய் உள்ளே வச்சாச்சு. பால் குடம் தீர்த்த குடமெல்லாம் கோயிலில் இறக்கி வச்சதுக்கப்புறம் தேரில் சாமி அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. பசங்கள்லாம் சேர்ந்து தேரை தூக்கி கோயிலை மூணு முறை சுற்றி வந்து நிறுத்தி வச்சுருவாங்க. இன்றைக்கி வந்து மோர், கம்மங்கூழ், பொங்கல், புளியோதரைன்னு அவங்கவுங்க வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி நிறைய அன்னதானம்லாம் பண்ணுவாங்க. தீர்த்தம் நல்லபடியாக முடிஞ்சுது. அடுத்து வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாளுக்காக பூவெல்லாம் கட்டி வச்சாச்சு. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் திருவிழா. இதுதான் என்னோடய அவுட்ஃபிட்டு. இன்றைக்கி சாமி வந்து குதிரை தேரில் அலங்காரம் பண்ணி ஊர்வலம் வரும். இன்றைக்கி ஈவினிங்காக பொங்கல் வச்சுட்டு நைட்டு வந்து அலகு குத்துறது, பூச்சட்டி எடுக்கிறதெல்லாம் நடக்கும். ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும்போதெல்லாம் சரியான காற்று மழை, பவர் கட் வேறு ஆயிடுச்சு. ஓரளவு மழை நிற்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அலகு குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயும் விட இந்த டைம் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆகிருச்சு. இந்த வருஷம் திருவிழாவில் ஸ்கூல் பசங்களாம் சிலம்பம் கற்றுட்ருக்காங்க. அவங்களோட திறமையை வெளிக்காட்டுற விதமாக அவங்களுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. பசங்களும் ரொம்ப ஆர்வமாகவே கலந்துருந்தாங்க. பார்க்குற எங்களுக்கும் ரொம்ப நிறைவாகவே இருந்தது. நம்ம ஊர் பசங்களோட திறமையை வெளிக்காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல ஆரம்பமாகவே இருந்தது. அளவு பூச்சட்டியெல்லாம் ஊர் சுற்றி வந்து இந்த கோயிலில் தான் இறக்கி வைப்பாங்க. தக்ஷின் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு அழுதான். அதனால் நாங்கள் முன்னாடியே கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். ஈவினிங் அலகு குத்திட்டு இருக்கும்போது கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால் சாமி கும்பிட முடியல, அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ வீட்டுக்கு போகும்போது அப்படியே சாமி கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்தோம். சாமி ரொம்ப அழகாகவே அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப நிறைவாக இருந்தது. நாங்கள் வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்துலேயே பட்டாசுல வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சாமி வந்து அந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்த நாள் புதன்கிழமை. இன்றைக்கி வந்து கோயிலில் வேண்டுதல் வச்சுருக்கவங்க கெடா வெட்டுவாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு mutton sukka, mutton gravy, chicken கிரேவின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டுக்கு வந்து திரட்டி பால் ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லாவே இருந்தது. இன்றைக்கி நைட்டு சாமி குதிரை தேரில் ஊர்வலம் வரும். அதனால் மாவு பிடிச்சி தேங்காய் பால் வச்சு சாமி கும்பிடுவோம். அதுக்காக ஈவினிங்கே மாவெல்லாம் பிடிக்க ஆரம்பித்தாச்சு. இந்த மாவு பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டு செய்வாங்க, சர்க்கரை போட்டு செய்வாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போயுமே சர்க்கரை பாகு வச்சு தான் செய்வோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே சரியான காற்று மழை, பவர் கட் வேறு ஆயிருச்சு. சாமி ஊர்வலம் எங்கள் வீட்டுக்கிட்ட வர்றதுக்கு ஒரு பத்து மணி ஆகிருச்சு. அந்த டைமில் மழை நின்றுச்சு. லைட்டாக தூறல் மட்டும்தான் இருந்தது. தேங்காய் பழம்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டோம். நைட்டில் அந்த லைட் வெளிச்சத்தில் அம்மன் அவ்வளோ அழகாக ஜொலிச்சாங்க. பார்க்க ரொம்ப நிறைவாகவே இருந்தது. அலங்காரமும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அடுத்த நாள் வியாழக்கிழமை கடைசி திருவிழா மஞ்சள் நீர். இன்றைக்கி காலையிலேருந்து எல்லாருமே கலர் பூசி விளையாடுவாங்க. கும்பம் எடுத்துகிட்டு வரும்போது ஊற்றுறதுக்காக மஞ்சள் தண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். சாமிக்கு வெண்பொங்கல் வச்சு பூஜை பண்ணி கும்பம் எடுத்தாச்சு. இப்போது கும்பத்தை கோயில் சுற்றி வந்து கொண்டுட்டு போய் கிணத்துல கரைச்சிருவாங்க. இதோட எங்கள் ஊர் திருவிழா முடிஞ்சுது. எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.